அளிக்கின்றேன் இச்சபைதனில். அனைவருக்கும் வணக்கம் கூறி அன்புடனே கவியாக அனுபவ பகிர்வுதனை அளிக்கின்றேன் இச்சபைதனில். ஆசிரியர் புகழ்தனை அனைவரும் அறிவீரே. அன்புடனே மாணவர்களை புன்சிரிப்புடன் எழுத வாசிக்க கதைக்க என பலரையும் பல வகையாக சிங்கள மொழிதன்னில் தேர்ச்சியுறச் செய்தாரே. அமைதியாயிருந்தது மட்டுமன்றி மாணவர்கள் அனைவரையும் அறிந்து கொண்ட அனுபவசாலியும் ஆவர். ஆசிரியர் புகழ்தனை அனைவரும் அறிவீரே. அன்புடனே மாணவர்களை புன்சிரிப்புடன் எழுத வாசிக்க கதைக்க என பலரையும் பல வகையாக சிங்கள மொழிதன்னில் தேர்ச்சியுறச் செய்தாரே. அமைதியாக இருந்தது மட்டுமன்றி மாணவர்கள் அனைவரையும் அறிந்து கொண்ட அனுபவசாலியும் ஆவர். பாடசாலையில் மாணவர் பல்வகமை என்றோம், இங்கும் பல்வகமை கண்டோம். சிறந்த எழுத்து, பேச்சு, உரையாடல், ஏன் சிறந்த புத்தக ஆக்கம் தர்சிகா அவர்களது. நிகழ்ச்சி வரிசையிலே எத்தனை வகை, ஆசிரியர் தினம், சரஸ்வதி பூசை என நிகழ்வுகளின் நிலைமைகள் அனைவரும் அறிந்தது. பாடசாலையில் மாணவர் பல்வகமை என்றோம், இங்கும் பல்வகமை கண்டோம். சிறந்த எழுத்து, பேச்சு, உரையாடல், ஏன் சிறந்த புத்தக ஆக்கம் எங்கள் தர்சிகா அவர்களது. நிகழ்ச்சி வரிசையிலே எத்தனை வகை, ஆசிரியர் தினம், சரஸ்வதி பூசை என நிகழ்வுகளின் நிலைமைகள் அனைவரும் அறிந்தது. வகுப்பு ஆரம்பிக்க முன்னர் வருபவர்கள் ஒரு சிலர், வகுப்பு தொடங்கும் போது பறந்து வருபவர்கள் எத்தனையோ பேர். ஓடி வாரது எத்தனையோ, ஆடி வாரது எத்தனையோ, வேனில் வந்தது எத்தனையோ, காரில் வந்தது எத்தனையோ, வீணாக வந்து போனது எத்தனையோ, வந்துட்டு ஓடினது எத்தனையோ. கணவன் மனைவியாக வருவதும் எத்தனையோ, அதனால் பெற்ற நன்மைகளும் எத்தனையோ. அத்தனையையும் சமாளித்த வித்துவான் எங்கள் ஆசான், நீர் வாழ்க உம் பணி வாழ்க. வகுப்பு ஆரம்பிக்க முன் வருபவர்கள் ஒரு சிலர், வகுப்பு தொடங்கும் போது பறந்து வருபவர்கள் எத்தனையோ, ஓடி வாரது எத்தனையோ, ஆடி வாரது எத்தனையோ, வேனில் வாரது எத்தனையோ, காரில் வாரது எத்தனையோ, வீணாக வந்து போனது எத்தனையோ, வந்துட்டு ஓடினது எத்தனையோ. கணவன் மனைவியாக வருவதும் எத்தனையோ, அதனால் பெற்ற உச்ச நன்மைகளும் எத்தனையோ. அத்தனையும் சமாளித்த வித்துவான் எங்கள் ஆசான், நீர் வாழ்க உம் பணி வாழ்க. அது மட்டுமா, நயன்தாரா நினைப்பில் சிலர், நவீதா நினைப்பில் சிலர், குட்ட பாவாடை போட்டு குதூகலமாய் புலவகேளாய் உலா வந்ததும் சிலர், ஓயல் பிள்ளை நினைப்பில் தங்கரூபனின் மனைவியும், ஆஹா ஆடை வகைகளும் எத்தனையோ. ஆனாலும் தொடர்ச்சியாக கொட்டும் மழையிலும் சாரி கட்டிய பெண்களுக்கு பாராட்டுக்கள். அது மட்டுமா, நயன்தாரா நினைப்பில் சிலர், நவிதா நினைப்பில் சிலர், குட்டப்பாவாடை போட்டு குதூகலமாய் புலவ கேளாய் உலா வந்தவரும் சிலர், ஓயல் பிள்ளை நினைப்பிலே தங்க ரூபனின் மனைவியும், ஆஹா ஆடை வகைகளும் எத்தனையோ.
ஆனாலும் தொடர்ச்சியாக கொட்டும் மழையிலும் சாரி கட்டிய பெண்களுக்கு பாராட்டுக்கள். பெண்களை மட்டும் கவிதை பாடினால் ஜெண்டர் பேலன்ஸ் இல்லை என்றாகிவிடும். ஆண் பிள்ளைகள் பற்றியும் கொஞ்சம் சொல்லுவோம். பெண்களை மட்டும் பாடினால் ஜெண்டர் பேலன்ஸ் இல்லை என்பார்கள். ஆண் பிள்ளைகள் பற்றியும் கொஞ்சம் சொல்லுவோம். ஷர்ட்டுடன் ஒரு புறம், டி-ஷர்ட்டுடன் ஒரு புறம், தாடி வைத்தது சிலர், தாடி இல்லாத சிலர், முழு நேர வகுப்பில் சிலர், அரை நேர வகுப்பில் சிலர், அதிலும் பர்சனல் கிளாஸில் சிலர். அப்பப்பா, மனிதரில் பலவிதம். சின்ன மயூரன், பெரிய மயூரன், கொப்பி காட்டிய மயூரன், காட்டாத மயூரன். இது எப்படி இருந்தாலும் மகிழ்ச்சியாக முடிந்தது 200 மணித்தியாலங்கள். ஷர்ட்டுடன் ஒரு புறம், டி-ஷர்ட்டுடன் ஒரு புறம், தாடி வைத்தோர் சிலர், தாடி இல்லாத சிலர், முழு நேர வகுப்பில் சிலர், அரை நேர வகுப்பில் சிலர், அதில் பர்சனல் கிளாஸிலும் சிலர். அப்பப்பா, மனிதரில் பலவிதம். சின்ன மயூரன், பெரிய மயூரன், கொப்பி காட்டிய மயூரன், காட்டாத மயூரன். எது எப்படி இருந்தாலும் மகிழ்ச்சியாக முடிந்தது 200 மணித்தியாலங்கள். அமைதியான தொழில்நுட்ப விரிவுரையாளர்களும் தமது ஆற்றல்களை வெளிப்படுத்திய கலைஞர்களும் ஆடல் பாடல் கூத்து என பல்வகை திறமைகளும் சித்திரக் கலைஞனும் அடையாளம் காணப்பட அதிபர்களின் ஆற்றல்களும் ஒட்டுமொத்தமாக நிகழ்ச்சி ஒழுங்கமைப்பாளரும் அவருக்கே உறுதுணையான அணியினரும் உல்லாசமாய் கொண்டு சென்ற 200 மணித்தியால சிங்கள கற்கை நெறியின் புகழ் உல்லாசன் சார் அவருக்கும் அவரோடு இணைந்த குழுவினருக்கும். அமைதியான தொழில்நுட்ப விரிவுரையாளர்களும் தமது ஆற்றல்களை வெளிப்படுத்திய கலைஞர்களும் ஆடல் பாடல் கூத்து என பல்வகை திறமைகளும் சித்திர கலைஞனும் அடையாளம் காணப்பட அதிபர்களின் ஆற்றல்களும் ஒட்டுமொத்த